Hello everyone, welcome to Xavioworld. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வீடியோஸ்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போகுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்வினுக்கும் எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அவனுக்கு வந்து ஆனுவல் எக்ஸாம் வந்து மார்ச்லேயே முடிஞ்சிரும். அதில் ஒரு 1 வீக் 10 டேஸ் லீவ் விடுவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி எக்ஸாம்ஸு அப்புறம் லீவுக்கு வந்து தங்கச்சி வீட்டுக்கு வேறு போயிருந்தோம். ஸோ இப்படி ட்ராவல் அங்கே இங்கேன்னு போயிட்டு இருந்தனால ப்ராப்பராக வீடியோஸ் எதுவுமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ண முடியலை. ரொம்ப நாள் கழித்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே ரொம்பவே நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா 2 வீக்ஸ் முன்னாடி எடுத்தது தான். ஸோ அதுவுமே உடனே ஷேர் பண்ணுறதுக்கு வந்து என்னால் முடியலை. பொதுவாகவே இவனுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனாலே ஏதோ நானே எக்ஸாம் எழுதுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறது, அதுவும் எக்ஸாம் டைம் வந்து அவன் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவான். ஸோ இப்படிலாம் இருக்கிறனால வீடியோஸ் எதுவுமே என்னால் ப்ராப்பராக எதுவுமே எடுக்கவும் முடியலை, ஷேர் பண்ணவும் முடியலை.
வச்சுட்டு வா.
எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 10 டேஸ் லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த லீவுக்கு வந்து தங்கச்சி வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. ஒரு 4:30க்கெலாம் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நிறைய வீடியோவில் தங்கச்சி வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ இப்போ இருக்கிறது வந்து அவள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கா. ஃபஸ்ட்டு நான் வீடியோ போட்டிருந்தது நார்மலாக ஒரு தனி வீட்டில் இருந்தோம். இப்போ வந்து அவள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் அதுவும் 4th ஃப்ளோரில் இருக்கா. இங்கே அவள் ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ஸோ 4:30ங்கிறப்ப அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சு. பாவம் பசங்களும் நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க சத்தம் கேட்டு முழிச்சிட்டாங்க. ஏன்னா எப்பண்டா வருவாங்க அப்படின்னு அவங்களுமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ முழிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே கதை பேசிட்டு விளையாண்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் பசங்க படுத்தாங்க. அதுவும் தங்கச்சி பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஸ்கூல் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அந்த ஒரு 3 டேஸ் வரைக்கும் ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் 2 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து கிராஜுவேஷன் டே. மேடம் வந்து யூகேஜில் இருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து போகிறாங்க. ஸோ அதுக்காண்டி அன்னைக்கு லாஸ்ட் டே அப்படிங்கிறனால அவங்க கிராஜுவேஷன் டேயில் வந்து டான்ஸ் வந்து சேர்ந்திருந்தா.
அன்னைக்கு ஈவினிங் நாங்களுமே ஸ்கூலுக்கு போயிருந்தோம். உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குட்டி குட்டி பசங்களாம் அவ்வளோ க்யூட்டாக டான்ஸ் ஆடுறத பார்க்கும்போது, அது மட்டும் இல்லாமல் பசங்க டான்ஸ் ஆடுறது, ட்ராமா பண்ணுறதெல்லாம் பார்க்குறத பேரண்ட்ஸுமே நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாருமே. அப்படியே மிர்னாவோட டான்ஸுமே வந்துருச்சு. ஸோ வந்த உடனே நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் டேரெக்டாக அவளை வந்து டான்ஸ் பண்ணுறது பார்க்கேன். மற்ற ஸ்கூல் டேஸ் பண்ணப்பெல்லாம் வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஸோ டேரெக்டாக பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டில் ஒரு க்ரீன் கலர் பட்டுப்பாவோட போட்டு ஆடிட்டு இருக்கிறதான் தங்கச்சி பொண்ணு. ஸோ அவ்வளோ க்யூட்டாக ஆடிட்டு இருந்தா. வீட்டில் ஆடுன்னு சொன்னப்போ ஆட மாட்டா. பட்டு ஸ்டேஜில் அவ்வளோ ஞாபகம் வச்சு ஆடுறது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அவள் மட்டும் இல்லை, எல்லா பசங்களும் க்யூட்டாக ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சு கிராஜுவேஷன்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் ஒரு ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா அவளோட கிளாஸ்மேட்டு ஃப்ரெண்ட்ஸு, அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே போய் அன்றைக்கி ஒரு நாள் ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நெக்ஸ்ட் டே எடுத்தது தான். நெக்ஸ்ட் டே நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் உள்ள GD car museum அது பார்க்குறதுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருந்தோம். ஏன்னா எல்வின்க்கு வந்து கார்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இது பசங்களுக்கும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அங்கே தான் போயிருந்தோம். ஸோ எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக கிளம்பிட்டாங்க பசங்களாம். ஸோ அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்லேயே கேட்குறாங்க, நம்ம எது ரிலேட்டடாக மியூசியம் பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. அங்கே கார் மியூசியம், அப்புறம் சயின்ஸ் ரிலேட்டடாக உள்ளது, எக்ஸ்பெரிமெண்ட் ரிலேட்டடாக 3 மியூசியம் இருக்குது. ஸோ எது உங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு பசங்க வந்து கார் மியூசியம் ஃபஸ்ட்டு போவோம், நெக்ஸ்ட் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுவும் டைமும் லேட் ஆயிடுச்சு அப்படின்னால நெக்ஸ்ட் டைம் வரும்போது மற்றது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கார் மியூசியம் தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து கையில் பேண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை ஸ்டிக் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே என்டர் ஆகிட்டோம். ஸோ நம்ம பேக்கு, ஹேண்ட்பேக் எதுவுமே உள்ளே கொண்டு போகக்கூடாது, மொபைல் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு டாய்ஸ், கார் டாய்ஸு ஷாப் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே போனால் இன்னும் லேட் ஆயிரும் அப்படின்ட்டு நேராக நாங்கள் மியூசியத்துக்குள்ளாரையே போயிட்டோம்.
ஸோ ஸ்டார்டிங்லேயே பிக்சர்ஸ்லாம் ஸ்டிக் பண்ணியிருந்தாங்க. ஆதி காலத்துலேருந்து வீல்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, அப்புறம் அப்போ கார்லாம் எந்த மாதிரி இருந்துச்சு, என்ன மாதிரி மாடல் அப்படின்ட்டு. இது வந்து பென்ஸ் கார் வீல் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ இருந்து இப்படி தான் இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா வரிசையாக பார்த்துட்டு இருந்தோம். எல்வினுக்கு இதெல்லாம் பார்க்குறது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் கார் இருந்துச்சா, இதெல்லாம் எப்போ வந்தது அப்படின்ட்டு ரொம்ப அதை பற்றியே கேட்டுட்டு இருந்தான். ஏன்னா அவனுக்கு வந்து காரில் வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதுவும் இப்போ உள்ள கார்லாம் பார்த்துட்டு அப்போ உள்ள காரை பார்க்கும்போது அவனுக்கு வந்து இதெல்லாம் கார் தானா, இல்லை வேறு எதுவும் இதுக்கு பேர் இருக்கா, அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தான். ஸோ நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கார் மியூசியம் வந்து பார்க்குறேன். ஸோ எனக்கே இது ஃபஸ்ட் டைமாக இருக்கிறப்ப அவனுக்கு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். இந்த காரெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். எவ்வளோ நீளமாக இருக்குது பாருமா காரு அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே அந்த டிவி, அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு குட்டியாக ஒரு பெட்ரூம் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், அம்மாவே இப்போ தான்டா பார்க்குறேன் இந்த காரை நேரில். ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது இங்கிலீஷ் படத்தில் வந்து இந்த மாதிரி கார்லாம் பார்த்துருக்கேன். மற்றபடி நேரில் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அப்படியே உண்மையிலேயே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த கார் மியூசியம் வந்து. அதுவும் ஒவ்வொரு காரை பார்க்கும்போது எனக்கு இந்த கார் வேணும், இதை வாங்கித்தாங்க அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தான். வெளியே வர வரைக்கும் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவன் இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்குறதுக்கு கிடையாது, பார்க்குறதுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு. ஸோ அப்படியே அவன்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ ஒவ்வொன்றுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் எப்படி சொல்ல, எனக்கு வந்து கார் மேலே அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் பசங்களுக்கு அப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ என்னவோ தெரில. ஸோ அவனுக்கு வந்து ரொம்பவே நின்று பொறுமையாக நின்று ஒவ்வொன்றும் ரீட் பண்ணி இது என்ன போட்டிருக்கு, எந்த இயரு அப்படின்னு கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தான். ஸோ அம்மாவும் கூட இருந்து அவனுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா, மேலே தான் நம்ம இந்தியன் டிரான்ஸ்போர்ட் மியூசியம் வச்சுருந்தாங்க. ஸோ கீழே எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் மேலே பார்த்திங்கன்னா, நம்ம இந்தியாவில் எப்போ எந்த இயர்லேருந்து கார் வந்துச்சு அப்படிங்கிறது வரிசையாக பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். இது வந்து அப்போ உள்ள பஸ்ஸு. ஸ்டார்டிங்கில் பஸ்ஸு இந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்ட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து கேரவன், அதாவது பெரியார் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறதுக்கு உள்ள ஒரு கேரவன் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இதில் தான் அவர் போயிருந்தார் அப்படின்ட்டு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. ஸோ அது பார்த்தோம். கிட்டத்தட்ட கேரவன்னாலே ஒரு குட்டி வீடு மாதிரி தானே. ஸோ அப்படி தான் இருந்துச்சு. பெட்டு, கிச்சன் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இப்போ உள்ள கேரவன் மாதிரி இருக்காது. அப்போது நமக்கு கேரவன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. எதுவுமே ஆனால் நம்ம டச் பண்ணக்கூடாது, உள்ளே போயெல்லாம் பார்க்கக்கூடாது. வெளியே இருந்தே நம்ம அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
ஸோ அப்படியே எல்லாமே பார்த்துட்டு கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே கேண்டீன் இருந்துச்சு. அங்கே அப்படியே பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் ஒரு கார் ஷாப் இருக்குது, அதாவது டாய் ஷாப் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அங்கே பசங்களுக்கு கார் கேட்டிருந்தாங்க. அதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இது வரைக்கும் உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.